Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் நம்ம இப்போ ஒரு ஒரு வருஷம் போராட்டத்துக்கு அப்புறமா நம்ம பூவை பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தில் வந்து இந்த டாலியா பூ வந்து செம்மையாக பூக்கும். ரீசண்டாக வந்து ஒரு இலை சுருட்டல் நோய் வந்து அந்த நோயிலேருந்து செடியை வந்து காப்பாற்றவே முடியலை. ரொம்ப நாள் போராட்டத்துக்கு அப்புறம் போராடி அதை கட் பண்ணி விட்டு என்னென்னமோ பண்ணி எடுத்து லாஸ்ட்டில் ஃபைனலாக இந்த வளர்ந்து வருவாங்க. இந்த இலையெல்லாம் இப்படி சுருட்டிரும், சுருட்டி சுருட்டி வச்சுருக்கோம். மொட்டு வரும். இதுல எல்லாம் ஃபுல்லாக வெள்ளை பூச்சி மாதிரி வந்திருக்கும். என்ன பூச்சி என்ன ரெக்கவர் பண்ணுறது ஒன்றுமே தெரியாமல் இருந்தது. நான் வந்து இப்படி இலை சுருண்டு வருதுன்னா அந்த கிளையை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவேன். அப்புறம் திருப்பி அந்த கீழே கிழங்கு இருக்கும், அந்த கிழங்குல திரும்ப முளைச்சி வரும், திரும்ப கட் பண்ணி விடுவேன், திரும்ப முளைச்சி வரும். ஒரு கொஞ்ச நாள் போராட்டமாக போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக நம்மக்கிட்ட ஒரு ஆறு ஏழு கலர் பக்கம் இருந்துச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு வந்து இந்த கலர் பூ பூத்துருக்காங்க. பார்ப்போம், ஹோப் வந்து வேறு என்ன கலர்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இந்த பிளான்ட் வந்து டாலியா பிளான்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. சப் இந்த வாட்டி நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து கண்டிப்பாக நான் வந்து கட்டிங்ஸ் வச்சு செடி வளர்த்துட்டேன்னா கண்டிப்பாக சேல்ஸுக்கு போடுவேன். கேட்ட எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் கண்டிப்பாக நான் வந்து செடி த தரலான் இருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருது. இங்கே பாருங்கள், இது வந்து வயலட் கலரு. எப்போவுமே எனக்கு ஹைட்டாக வளர்ந்து வரும். இந்த வாட்டி அப்படியே புஷ்ஷியாக வந்திருக்கு சூப்பராக. இப்போ எல்லா கிளையிலையும் அப்படியே மொட்டு வரும்போது சூப்பராக இருக்கும். நான் அப்பப்போ அப்டேட் கொடுக்குறேன். ஆனால் அதுலெல்லாம் இன்னும் மொட்டு வரல. இதுவும் அந்த கலர் தான். அப்புறமா வந்து இது வந்து அந்த நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த கலரில் வந்து மினி வெரைட்டி. இந்த தண்டு வச்சு தான் நான் கண்டுபிடிப்பேன். ரீசெண்ட் டேஸில் எனக்கு வந்து எப்படி கண்டுபிடிக்கிறேன்னே தெரியாமல் இருந்துச்சு. பழைய வீடியோவெல்லாம் பார்த்து தான் நான் இப்போ வந்து பார்த்து வச்சுட்டு சொல்கிறேன் உங்ககிட்ட. இதுவும் வயலட் கலர் தான். ஆனால் வந்து இது வந்து ஒரு ரெண்டு கிளையாக தான் வருது. ஆனால் இன்னும் வந்து மொட்டை எதுவுமே வைக்கலை. இதுவுமே சேம் அதே இதுதான். ஆனால் வந்து நமக்கு ஃபஸ்ட்டாக பூத்த பூ வந்து இந்த பூ தான் பாருங்கள். இதை விடவும் பெருசாக பூக்கும். ஆனால் வந்து நமக்கு செ ஒரு வருஷமாக செடியே இல்லைங்கிற வருத்தத்தை தீர்க்கிறதுக்கு இவ்வளோவாது ஒரு பூ பூத்துன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட வேண்டியதுதான். நான் வந்து இது வந்து நம்ம வந்து கிழங்குலேருந்து வளர்த்தலாம், கட்டிங்ஸ்லேருந்து வளர்த்தலாம். கிழங்குலேருந்து வளர்த்துறது வந்து நமக்கு வந்து இந்த செடி வந்து ரொம்ப நல்லா வளரணும். வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த செடி காயும், காஞ்சதுக்கு அப்புறம் தான் கிழங்கு எடுக்க முடியும். அது ரொம்ப நாள் டிலே ஆகும். நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி கட்டிங்ஸ்லேருந்து எடுத்து தான் இந்த செடி வளர்ப்பேன். சூப்பராக சக்ஸஸாக வரும். எனக்கு எந்த ஒரு ஃபெயிலியருமே வந்ததே இல்லை. எப்படி அந்த ஒரு ஃபெயிலியர் வந்துன்னே தெரியாது. இந்த செடியை இன்றைக்கி பார்த்தப்போ என்ன சொல்கிறது, பல நாள் கனவு நெ நினைவானது மாதிரி அப்படி ஒரு சந்தோஷம், சொல்லதுக்கு வார்த்தையே இல்லை. என்னடா திரும்பவும் சும்மா மாடித்தோட்டம் சுற்றி பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னெல்லாம் நினைக்காதீங்க. இதை வந்து பூ நாளைக்கு உதிர உதிர ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ உங்கள்கிட்ட வந்து ஒரு அப்டேட்டை இதை காமிக்கணும். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இந்த பிளான்ட்டு ரொம்ப விரும்பி கேட்டாங்க. ஸோ அதனால ஒரு அப்டேட்டாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது ஒரு குட்டி வீடியோ தான்.
வேறு எதுவும் இல்லை. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஜஸ்ட்டு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன பூ பூத்துருக்குன்னு பார்க்கலாம். பன்னீர் ரோஸ் வந்து நம்ம பாட் மாற்றி வச்சதுலேருந்து செமையாக டெய்லி ரெண்டு மூணு பூ பூத்துட்ருக்காங்க. மொட்டும் செமையாக வச்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இதில் ஒரு பூச்சி இருக்குது போயிட்டு. இங்கே பாருங்கள், இதை மாதிரி ஃபுல்லாக எப்போவுமே மொட்டு வச்சுட்டே தான் இருக்காங்க. எவ்வளோ மொட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஃபுல்லாக எல்லா கிளையிலையுமே மொட்டாக தான் வச்சுட்ருக்காங்க. இனி நமக்கு எப்போவுமே பூ பூத்துட்டு இருப்பாங்க. த நிறைய தழுலும் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி தான் சேம் காஷ்மீரி ரோஸும் இந்த கேனில் மாற்றி வச்சதுக்கப்புறம் செம க்ரோத்தாக இருக்குது. ஒரு ரெண்டு வாட்டி பூ பூத்து முடிச்சாச்சு. இது மூணாவது வாட்டி பூ பூத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து அடுத்த திளிலு மொட்டெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. பூக்கும்போது நான் அப்டேட் கொடுக்குறேன். அதே போல் சேம் தான் இந்த பன்னீர் பட்டன் ரோஸுமே பா இந்த இது கேனுக்கு மாற்றி வச்சதுக்கப்புறம் நமக்கு பாட்டில் இருந்து கிடைக்கிற ரோஸ் ஈல்டை விடையும் நமக்கு நிறைய ரோஸ் கிடைக்குது. ஒரு செடியில் வந்து குறைஞ்சது வந்து நமக்கு பத்து ரோஸ் வரைக்குமே சில டைம்ல எல்லாம் கிடைக்குது. இப்போ வந்து நிறைய பூ காஞ்சிடுச்சு, நான் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து எல்லாம் ஒரு செடியில் வந்து மூணு பூ நாலு பூ வச்சிருக்குது. ஆனால் செமையாக மொட்டு வச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கிறனால ரொம்ப கிளியராக தெரியாது, வியூ ஆகாது. ஃபுல்லாக இது எல்லாமே அவ்வளவும் மொட்டு தான். அப்படி சூப்பராக மொட்டு வச்சு இருக்காங்க. எல்லா வெரைட்டிஸுமே இந்த நாட்டு வெரைட்டி கலெக்ஷன்ஸை பொறுத்தளவு எல்லாத்துலேயுமே செம க்ரோத்து தான். அப்புறமா இந்த ரோஸ் பிளான்ட்டை பாருங்கள், சூப்பராக எல்லாம் அழகாக தழுவு அடித்து சூப்பராக வந்துட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன் தான் அது. நான் பூத்ததுக்கப்புறம் அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா அந்த ஒயிட் கலர் ரோஸ் அதுவுமே எப்பவுமே என்ன சொல்கிறது, லீவே இல்லைப்பா எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பூத்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம வயலட் கலர் செவந்தி வந்து நம்ம அன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணோம். ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள க்ரோத்தை பாருங்கள். அது வரைக்கும் இந்த பூக்கள் எல்லாம் இந்த அளவுக்கு க்ரோத் இல்லை. அந்த பூ கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், அந்த பெரிய பூ மாதிரியே அடுத்தடுத்த பூவெல்லாம் நமக்கு பூக்க இருக்குது. ஸோ இதுக்கு தான் நான் ஹார்வெஸ்ட் பண்ணேன். அப்புறமா நம்ம கட்டர் ரோஸ் வந்து பாருங்கள், இந்த கலர் அழகாக பூ பூத்துருக்காங்க. ஆனால் வந்து இதில் வந்து கம்பு இந்த இது இந்த மைக்கொட்டின்னு சொல்கிறது வந்திருக்குது. நீங்கள் சோப்பாயில் கலக்கி தொளிக்க சொன்னீங்க, தொளிச்சேன். அப்புறம் இன்னும் யாரோ சொன்னாங்க, இது புளிச்ச மாவு கரைசல் யாரோ சொன்னாங்க. ஸோ அதையும் ட்ரை பண்ணேன். எல்லாம் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். செடி உயிர் போகலை, செடிக்கு உயிர் இருக்குது, அவ்வளோதான் சொல்கிறதுக்கு இல்லை. இங்கே பாருங்கள், இப்படியே கட் பண்ணி தள்ளி இருக்குது. ஒரு நாளைக்கு இதில் இருக்க பூவெல்லாம் கட் பண்ணி வேறு தள்ளிட்டு இருந்தது. அதுக்கு என்ன பிரச்சனைன்னு தான் தெரியலை. அப்புறமா இங்கே கொஞ்சம் டாலியா வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் கட்டிங்ஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி இருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன கலர்னால எனக்கு தெரியாது, பூத்தாதான் தெரியும் என்ன கலர்ன்ட்டு. ஒரு ஒன் ஆர் டூ மந்த்துக்குள்ளே தெரியும் நமக்கு என்ன கலர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம காந்தாரி மிளகு இது தானே தான் முளைச்சாங்க, தானே முளைச்சி வந்திருக்காங்க. எவ்வளோ மிளகுன்னு உங்களுக்கு பார்த்தா இப்போ தெரியாது, ஏன்னா இலையும் க்ரீனாக இருக்குது, காயும் க்ரீனாக இருக்குது, ரொம்ப வியூ கரெக்டாக தெரியாது. இதெல்லாம் பழுக்கும். பழுத்ததை பழுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த செடியில் வந்து சீரியல் லைட் போட்டு விட்ட மாதிரி சூப்பராக இருக்கும். காரமும் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இது தனியாக துவையல் அரைக்கலாம். நான் நிறைய பர்பஸுக்கு எல்லா பர்பஸுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காரம் வேறு லெவலில் இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். பச்சை மிளகை விட இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்போது அப்புறமா நம்ம முருங்கை வந்து பூ பூக்க போகுது. நாளைக்கு நமக்கு பூ பூக்கும், பார்க்கலாம் எப்படி பூக்குது எப்படி காய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா அத்தி செடி எப்பவும் போல் சூப்பராக காய் காய்க்கிறாங்க. ஆனால் ஒரு யூஸுமே கிடையாது. இங்கே பாருங்க, இப்போவுமே கருப்பு கருப்பாக டாட் டாட்டாக வைக்க தொடங்கிட்டாங்களா. இந்த காய் எதுவுமே நமக்கு பிரயோஜனமே படாது. என்ன என் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்ததுன்னே தெரியலப்பா. அத்திப்பழம் நாங்கள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு ஒரு பெரிய பெரிய அத்திப்பழம் பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஒன்று ரெண்டு மூணுன்னெல்லாம் பறிச்சிட்டு இருந்தோம் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா. இப்போ என்னன்னா ப காய் காய்க்குது, பழம் பழுக்குது, ஆனால் சாப்பிட முடியல. அதுக்கு என்ன என்ன பிரச்சனைன்னே தெரியல. நிறைய பேர் நிறைய மெடிசன் சொன்னாங்க, அதெல்லாம் நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். பட் வந்து எனக்கு வந்து ஈல்டு இப்போ கரெக்டாக கிடைக்கல. காய் மட்டும் காய்க்குதுன்னு நம்ம வந்து வீடியோவில் காமிச்சிக்கலாம், ஆனால் வந்து சாப்பிட்ற மாதிரி காய் கிடைக்கல. அப்புறமா நம்ம லெமன் ஒயின் பிளான்ட்டு நான் வந்து ஒரு கட்டிங்ஸ் எடுத்து வச்சு சூப்பராக ஒரு செடி வளர்த்துருக்கேன். அதை சரி குட்டி அப்டேட்டாக காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காமிச்சிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஜஸ்ட்டு ட்ரை பண்ணலாம், ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஜஸ்ட்டு ட்ரை பண்ணலான்னு தான் ட்ரை பண்ணேன். சக்ஸஸாக வந்திருக்குது. பார்க்கலாம், நல்லா க்ரோத் சூப்பராக வளர்ந்து வரதை காமிக்கிறேன். எனக்கு இந்த முல்லையை வந்து கரெக்டாக காமிக்க முடியலை. நிறைய பூ பூத்தாங்க, இதில் எல்லாம் பூ பூத்து முடிச்சுட்டாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஒரே ஒரு பூ இருக்குது பாருங்கள், பிச்சு பூ சைஸுக்கு பூ பூத்துருக்காங்க. இன்னுமே நிறைய மொட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பிரான்ச் ஃபுல்லாகவுமே மொட்டு வச்சுருக்குது. அப்புறமா வந்து இங்கே இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள், இங்கே இந்த பிரான்ச் ஃபுல்லாகவுமே மொட்டு வச்சுருக்கு. அட்டை ஃபுல்லாக மொட்டு வச்சுருக்காங்க. அப்புறமா என்ன இதுலேயும் வந்து மொட்டு வைக்க ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்தது மேலேயும் மொட்டு வைக்க போகுது. அப்புறம் நமக்கு வந்து கொஞ்சம் பூ கொஞ்சம் நிறைய க கிடைக்க தொடங்கினதுக்கப்புறம் நம்ம பறித்து கட்டுறதெல்லாம் நம்ம ஒரு வீடியோவாக போடலான் இருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இனி வந்துடும். ஏன்னா வந்து நம்ம மண் தரையில் தானே வச்சுருக்கோம். நமக்கு ஃபெர்டிலைசரை வந்து எவ்வளோ வேணாலும் கொடுத்துக்கலாம், தண்ணி நிறைய ஊற்றிக்கலாம். அதுக்கு வேர் போடுறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்காது. பாட்டில் வச்சா தான் அதுக்கு வேர் போடுறதுக்கு கஷ்டம், அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வரும். தரையிலன்னு வைக்கும்போது அது சூப்பராக வளர்ந்து மேலே வரும்போது நமக்கு நல்லா வெயில் படுதா, அதனால் நமக்கு செம்மையாக பூ பூக்கும். பார்க்கலாம்.
அப்புறமா நம்ம வந்து இது நம்ம தோட்டத்தோட புது வரவு தான். இது வந்து நம்ம ஒயிட் வித் லைட் பிங்க் கலரில் வந்து வந்துச்சு. அடுத்தது லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி ஃபுல் பிங்க் கலரில் வந்திருக்குது. நிறைய மொட்டுமே வச்சுருக்குது. நான் வந்து மூணு ரோஸ் வாங்கினேன்னு சொன்னேன்ல, மூணு ரோஸையும் மூணு விதமாக வச்சேன். ஒரு ரோஸை வந்து அந்த நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து அந்த க்ரோ பேக்லேருந்து அப்படியே எடுத்து மண் எதுவுமே உதிர்க்காமல் வச்சது இந்த பிளான்ட்டு. அப்புறமா இந்த பிளான்ட் எப்படி வச்சேன்னா மண்ணை ஃபுல்லாகவுமே உதிர்த்துட்டு வெறும் வேர் மட்டும்தான் இருந்தது, அப்படி வச்சேன். இந்த பிளான்ட்டை என்ன பண்ணேன்னா கீழே இருக்க மண்ணெல்லாம் உடச்சி எடுத்துட்டு மேலே இருக்கிற மண்ணை மட்டும் அப்படியே செட்டாக வச்சு வச்சேன். ஆனால் வந்து எந்த ஒரு பிளான்ட்டும் எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியலை, எல்லாமே நல்ல க்ரோத்தாக தான் இருக்குது. நான் எப்போவுமே மண்ணை உதிர்த்து தான் நடுவேன். இந்த வாட்டி வந்து ஒரு ட்ரையலுக்கு இந்த மாதிரி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். ஆனால் எல்லாம் மூணுமே நல்லா தான் நிற்கிது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்ம எல்லாமே சுற்றி பார்த்தாச்சு. இந்த டாலியை காமிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி வீடியோவே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். ஹாப்பி கார்டனிங். நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தை அழகாக செடி வச்சு வளர்த்துங்க, பூ பறிங்க.